சற்று முன் ஆளுநர் ரவி நீக்கம் புதிய ஆளுநர் இவர்தான் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு தமிழக அரசுக்கும் ஆளுநருக்குமான மோதல் உச்சக்கட்டம் அடைந்த நிலையில் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக அமைந்துள்ளதால் ஆளுநர் ரவி விரைவில் மாற்றப்படுவார் என்ற செய்தி வெளிவந்துள்ளது அதாவது தமிழ்நாடு சட்டசபையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை ஆளுநர் ரவி நிறுத்தி வைத்து ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அனுப்பிய நடவடிக்கையும் செல்லாது அப்படி ஆளுநர் அனுப்பிய மசோதாக்கள் மீதான ஜனாதிபதியின் நடவடிக்கையும் செல்லாது என்பது உச்சநீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பாகும் அந்த வகையில் தமிழ்நாடு அரசின் மசோதாக்களை ஆளுநர் ஆர் என் ரவி நீண்ட காலமாக கிடப்பில் போட்டு வைத்ததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டது தமிழ்நாடு அரசின் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரித்தது மேலும் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் பர்திவாலா மகாதேவன் பெஞ்ச் இன்று இந்த வழக்கில் அதிரடி தீர்ப்புகள் வழங்கியது உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது அதேபோல் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய மசோதாக்களை ஆளுநர் திருப்பி அனுப்பினார் இதனையடுத்துதான் தமிழ்நாடு சட்டசபையில் பத்து மசோதாக்கள் மீண்டும் ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது மேலும் இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்பட்ட இந்த பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தந்திருக்க வேண்டும் ஆனால் ஆளுநரோ ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தார் குறிப்பாக ஆளுநரின் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது அரசியலமைப்புக்கு எதிரானது ஆளுநரின் இந்த நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது அத்துடன் ஆளுநர் ஆர் என் ரவி அனுப்பிய இந்த மசோதாக்கள் மீதான ஜனாதிபதி நடவடிக்கையும் ரத்து செய்யப்படுகிறது மேலும் உச்சநீதிமன்றம் தமக்கான சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுநர் நிறுத்தி வைத்த தமிழ்நாடு சட்டசபையில் இரண்டாவது முறையாக நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு உடனே ஒப்புதல் தரப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டது அதிலும் முக்கியமாக தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடுவையும் நிர்ணயித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்துள்ளது அது மட்டுமில்லாமல் மாநில அரசின் உதவி மற்றும் ஆலோசனைப்படிதான் ஆளுநர் ரவி செயல்பட வேண்டும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது முப்பது முதல் தொன்னூறு நாட்களுக்குள் அனைத்து வகை மசோதாக்கள் மீதும் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் பத்து மசோதாக்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய ஆளுநரின் நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது இந்த நிலையில்தான் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் ரவியை மாற்ற மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆளுநராக ரவி பணியாற்றி வரும் நிலையில் அவருடைய பதவிக்காலம் ஏற்கனவே முடிவடைந்து விட்டது இதன் காரணமாக தமிழகத்தின் புதிய ஆளுநராக விகே சிங் நியமிக்கப்படலாம் என்று தற்போது ஒரு தகவல் வெளிவந்துள்ளது இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆவார் மேலும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது மேலும் இது குறித்து ஆளுநர் ரவி ராஜினாமா செய்வது குறித்தும் புதிய ஆளுநரை தேர்வு செய்வது குறித்தும் விரைவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது